வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, வயலூர் முருகனுக்கு அரகரோகரா, அருணகிரிநாதர் திருவடிகளே சரணம். இந்த வாரம் திருப்புகழ் வயலூர் திருப்புகழ். என்ன விசேஷம்னாக்கா, வயலூரில் தான் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடும்போது முருகன் வந்து அவருக்கு அருள் புரிஞ்ச நீ வந்து எல்லா ஸ்தலத்துலேயும் போய் நீ ஒரு ஒரு திருப்புகழ் பாடணும்னு அருணகிரிநாதருக்கு முருகனே கட்டளையிட்டது வயலூரில் தான். ஸோ அதனால் இந்த வயலூர் திருப்புகழ் ரொம்ப விசேஷமானது. இந்த வாரம் அதுதான் நம்ம கற்றுக்க போகிறோம். வயலூர் திருப்புகழ் வரிகள் ஆரம்பம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும். முதல்ல பொருள் சொல்லிடுறேன். என்னால் பிறக்கவும், என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என்னால் இறக்கவும் என் திறத்தால் நான் இறப்பதற்கும், கண்களாலே என்னால் அழைக்கவும் என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என்னால் நடக்கவும் என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என்னால் இருக்கவும் என் திறம் கொண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் மாதர் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும், என்னால் முசிக்கவும் வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும், என்னால் சலிக்கவும் இது போதும் என அலுப்புடன் நான் சலிப்படைவதற்கும், தொந்த நோயை என்னால் எரிக்கவும் வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும், என்னால் நினைக்கவும் பல நினைவுகளையும் நான் இங்கு நினைப்பு நினைப்பதற்கும், என்னால் தரிக்கவும் இன்ப துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வதற்கும், இங்கு நான் ஆர், இங்கு நான் யார், எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு? கண்ணார் உரித்த என் மன்னா, என் நெஞ்சக் கல்லிலிருந்து நார் உரிப்பது போல கசியச் செய்த அரசே, எனக்கு நல் கர்ணாமிர்தபதம் தந்த கோவே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளிச் செய்த அரசனே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர், உன்னை கற்றியா உன்னை கற்றறியார் மனத்தில் தங்காத மனத்தோனே, கண்ணாடியில் தடம் கண்ட வேலா, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே, மன்னான தக்கனை முன்னாள், அரசனாக விளங்கிய தக்ஷ பிரஜாபதியை முன்னொரு நாள் முடித்தலை வன் வாளியிற்கொளும், அவனது கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த தங்க ரூபன் மன்னா, பொன் போன்ற மேனியுடைய சிவபிரானுக்கு குருராஜனே, குரத்தியின் மன்னா, குரத்தி வள்ளியின் தலைவனே, வயற்பதி மன்னா, வயலூரின் அரசே, மூவர்க்கொரு தம்பிரானே, பிரமன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே.
அதாவது என்னென்னா, வயலூரில் முருகன் தன் சக்தி வேலை ஓரிடத்தில் பாய்ச்சி அங்கு ஒரு தடாகத்தை உண்டாக்கினான். அத்தடாகம் சக்தி தீர்த்தம் எனப்படும். அதன் நீர் பளிங்கு போன்று தெளிவானது. இப்போ முதல்ல பிரிச்சுன்றுங்கோ, ராகம்லாம் நான் சொல்லிக் கொடுக்கும்போது சொல்கிறேன், ஏத்தம் இறக்கம்லாம் சொல்லிடுறேன். ஸ்டார்டிங் வந்து டவுனோட ஆரோ மார்க் போட்டுக்கோங்க. என்ன முதல் அந்த முதல்ல பிரிச்சுட்டுருக்கோம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. அதாவது என்னால் பிறக்கவும் ஸ்லாஷ் என்னால் இறக்கவும் ஸ்லாஷ் என்னால் துதிக்கவும் கண்களாலே. அடுத்தது என்னால் அழைக்கவும் ஸ்லாஷ் என்னால் நடக்கவும் ஸ்லாஷ் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. இது ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸா. செகண்ட் இது என்னால் சுகிக்கவும் ஸ்லாஷ் என்னால் முசிக்கவும் ஸ்லாஷ் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. அடுத்தது என்னால் எரிக்கவும் ஸ்லாஷ் என்னால் நினைக்கவும் ஸ்லாஷ் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். இது ஃபஸ்ட்டு ஹாஃப் அண்டர்லைன் பண்ணிட்டு இருக்கோம், அதோட ஃபஸ்ட்டு ஹாஃப். அடுத்தது கண்ணார் உரித்த ஸ்லாஷ் என் மன்னா எனக்கு ஸ்லாஷ் நல் கர்ணாமிர்தப்பதம். அந்த நல் வந்து அடுத்த லைன் பாடும்போது சேர்ந்து பாடணும். நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே. அடுத்தது கல்லார் மனத்துடன் மனத்துட ஸ்லாஷ் நில்லா மனத்தவ ஸ்லாஷ் கண்ணாடியிற்றடம் கண்டவேலா. அடுத்தது மன்னான ஸ்லாஷ் தக்கனை ஸ்லாஷ் முன்னாள் முடித்தலை. அடுத்தது வன்வாளியிற் கொளும் தங்கரூபன், வன்வாளியிற் கொளும் தங்கரூபன். அடுத்தது மன்னா குரத்தியின் ஸ்லாஷ் மன்னா வயற்பதி ஸ்லாஷ் மன்னா ஸ்லாஷ் முவர்க்கொரு தம்பிரானே. அவ்வளோதான். இது செகண்ட் ஹாஃப். இப்போ ஏற்ற இறக்கம் ஏரோ மார்க் போட்டுருங்கோ. ஸ்டார்டிங் வந்து இறக்கி போட்டுக்கணும். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும், இது எல்லாமே இறக்கி வரும். அடுத்த லைன் வந்து இற அதுவும் இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. என்னால் துதிக்கவும் கண்களாலே அந்த லாஸ்ட்டில் வந்து இறக்கி போட்டுக்கோங்க ஏரோ மார்க்கு. அடுத்த லைன் அந்த என்னால் மட்டும் அந்த அங்கே தான் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக ப்ராக்டிஸ் பண்ணணும். அடுத்த என்னால் வருது பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் தூக்கணும். நான் பாடும்போது நீங்கள் புரிஞ்சுக்கலாம். என்னால் அழைக்கவும், நான் வேணால் பாடி காமிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, இறக்கி ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. பேஸ் வந்து ரொம்ப லோ பிச்சில் எடுக்கணும், ஆனால் தலையை குனிஞ்சுன்னு இருக்கும்.
இப்போ அடுத்த என்னால் வந்து ஏற்றி என்னால் அழைக்கவும் அது வரைக்கும் ஏற்றி பாடணும். ஏரோ மார்க்கு ஏற்றி போட்டுக்கோங்க. அடுத்தது என்னால் நடக்கவும் இறக்கி பாடணும். என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு அதுவும் இறக்கி. அடுத்த ஸ்டான்ஸா ஏற்றி போட்டுக்கோங்க, ஏரோ மார்க் ஏற்றி போட்டுக்கோங்க. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் ரெண்டுமே ஏற்றி வரும். ஏ அடுத்தது என்னால் சலிக்கவும் தொந்த நோயை ஏரோ மார்க் ஹை பிச்சில் போகும். அதுக்கு அடுத்தது லைன் வந்து டபுள் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. என்னால் எரிக்கவும் ஸ்டார்டிங் ஏற்றி பாடிட்டு அப்படியே இறக்கிட்டு வரணும். என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் அப்படியே இறக்கி எடுத்துன்னு வந்துருங்க. ஸோ மூணாவது அஞ்சாவது லைனும் ஏற்றி பாடணும். ஆறாவது லைன் டபுள் ஏரோ மார்க், அதை விட இன்னும் ஹை பிச்சு போகும். ஸோ இதுதான். இதே மாதிரி நீங்கள் ஏரோ மார்க் மார்க் பண்ணிட்டுருக்கோம் செகண்ட் ஹாஃபுக்கு. வேணால் சொல்லிடுறேன் நான். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் இறக்கி, கர்ணாமிர்தபதம் தொந்தகோவே தந்தகோவே இறக்கி. அடுத்தது கல்லார் மனத்துடன் அதே மாதிரி என்னால் அழைக்கவும் அதே மாதிரி கல்லார் மனத்துடன் ஏற்றி பாடணும். கல்லா மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியிட்டடம் கண்டவேலா ஏற்றி வரணும். அடுத்தது அதே மாதிரி மன்னான மத்தக்கனை முன்னா முன்னாள் முடித்தலை மன்னான தக்கனை ஏற்றி சிங்கிள் ஏரோ மன்னான அந்த என்னால் சுகிக்கவும் பாடுறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளியர் கொள்ளும் தங்கரூபன். அது எல்லாமே சிங்கிள் ஏரோ. ஸ்டார்டிங்கும் ஏரோ மார்க் அப்போடு போட்டுக்கோங்க, முடிக்கிறதையும் அப்போடு போட்டுக்கோங்க. அடுத்தது லாஸ்ட்டு லைன் மூணாவது லைன் வந்து டபுள் ஏரோ மார்க் போட்டுக்கோங்க. மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி அங்கே இறக்கிடணும். மன்னா மூவர் கோரு தம்பிரானே அப்படியே இறக்கி பாடணும். இதில் அண்டர்லைன் பண்ண வேண்டியது என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். அந்த கடைசி மூ லைனை சேர்த்துக்கோங்க. மன் மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா முவர்க்கொரு தம்பிரானே, அதையும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த திருப்புகழ் பேக்கடா ராகம். இது ரொம்ப ரேர் ராகம். இதுக்கு ரெஃபரன்ஸே என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது ரொம்ப ஃபேமஸ் பாட்டாக தெரிவிக்கணும் இல்லையா, பாப்புலர் சாங்காக இருந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக பிடிபடும். அதனால் எனக்கு கிடைக்கல, மன்னிக்கவும். எப் கொஞ்சம் கற்றுக்கிறது ஈஸி தான், அதனால் கொஞ்சம் சிரமப்பட்டு கொஞ்சம் ரெஃபரன்ஸ் இல்லாதால கொஞ்சம் உங்களுக்கு பழகிடுது இல்லையா, ரெஃபரன்ஸ் கொடுத்து கொடுத்து பழகிடுது இல்லையா, அதனால் இந்த ரெஃபரன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் கற்றுக்கோங்க. அது முருகன் இவ்வளோ வரவழைச்சோர இதையும் கண்டிப்பாக உங்களுக்கு கற்றுக்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணுவார்.
ஆ தாளம் வந்து ஆதி தாளம். எப்போதும் போல் எல்லாருக்கும் தெரியும். புதுசாக பார்க்குறவாளுக்கு one two three four five six seven eight. இப்போ நம்ம கற்றுப்போம். எப்போதும் போல் ரெண்டு ரெண்டு வாட்டி ஒரு ஒரு வாட்டி பாடுறேன், நீங்கள் பாடும்போது சொல்கிறேன், நீங்கள் பாடுங்க. இப்போ இது சந்தத்தில் பாடி காமிச்சு விட்றேன். சந்தத்துலேயும் பாடிட்டும் திருப்புகழில் அந்த மொ ஃபஸ்ட்டு ரெண்டு லைனையும் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சு விட்றேன். தன்னா தன்னத்தன தன்னா தனத்தன தன்னா தனத்தன தந்த தான. அந்த நெடில் வருது பார்த்தீங்களா? தன்னா என்னால், அந்த நெடின் போது அந்த கொஞ்சம் நீட்டணும், அந்த அந்த லெட்டரை வந்து நீட்டணும். அதான் இப்போது திருப்புகழில் பாடி காமிக்கிறேன். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் தன்னா தனத்தன தன்னா தனத்தன என்னால் துதிக்கவும் கண்களாலே தன்னா தனத்தன தந்த தான. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. பாடுங்க. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. அடுத்தது என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. பாடுங்க. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. அடுத்தது ரெண்டாவது ஸ்டான்ஸா. என்னால் சுகிக்கவும் என்னால் மோசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. பாடுங்க. என்னால் சுகிக்கவும் என்னால் மோசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. அடுத்தது என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் எங்கு நானார். பாடுங்க. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் எங்கு நானார். இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பாடி காமிச்சுடுறேன். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை.
என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். இப்போ செகண்ட் ஹாஃப் எப்போதும் சொல்கிற மாதிரி நான் சொல்லிடுறேன். எப் எல்லா திருப்புகழுமே ஃபஸ்ட்டு ஹாஃபை முன் முதல்ல நல்லா தர தரவு பண்ணிட்டுருங்கோ. இப்போது செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு ஹாஃப் கற்றுக்கிறதுல பாதி நேரம் தான் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணும்படியாக இருக்கும், ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஹாஃப் நல்லா பிக்கப் பண்ணிவிட்டு இது செகண்ட் ஹாஃப் முதல்ல கேட்டுடுங்கோ, அதுக்கப்புறமா கற்றுக்கிற போது அந்த மாதிரி பண்ணுங்க. Second half. கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே. பாடுங்க. கண்ணாரூரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே. அடுத்தது கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியிட்டடம் கண்டவேலா. பாடுங்க. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியிட்டடம் கண்டவேலா. அடுத்தது மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளியர் கொளும் தங்கரூபன். பாடுங்க. மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளியர் கொளும் தங்கரூபன். அடுத்தது மன்னா குரத்தியின் மன்னாவயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. பாடுங்க. மன்னா குரத்தியின் மன்னாவயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. இப்போ அண்டர்லைன் பண்ணிட்டு தொட முடிப்போம் இல்லையா? அது ஃபர்ஸ்ட் ஹாஃபில் செகண்ட் ஹா செகண்ட் ஸ்டான்ஸா. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. பாடுங்க. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். பாடுங்க. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். லாஸ்ட் ரெண்டு லைன் சொன்னேன். மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர் குரு தம்பிரானே. பாடுங்க. மன்னா குரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர் குரு தம்பிரானே.
இப்போ செகண்ட் ஹாஃப் பாடி காமிச்சுட்றேன். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடியிற்றடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளியற்கொளும் தங்கரூபன். மன்னா குரத்தியின் மன்னாவயற்பதி மன்னா மூவர்கொரு தம்பிரானே. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். மன்னா குரத்தியின் மன்னாவையற்பதி மன்னா மூவர்கொரு தம்பிரானே. இப்போ முழு திருப்புகழையும் பாடி காமிச்சிடுறேன். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணாரூரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிர்தப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் இல்லா மனத்தவ கண்ணாடியிட்டடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னாள் முடித்தலை வன்வாளியிற்கொள்ளும் தங்கரூபன். மன்னா குரத்தியின் மன்னாவையற்பதி மன்னா மூவர்கொரு தம்பிரானே. என்னால் சுகிக்கவும் என்னால் மூசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார் மன்னா குரத்தியின் மன்னா வையற்பதி மன்னா மூவர்கொரு தம்பிரானே. வயலூர் முருகனுக்கு அரகரோகரா.